இன்று 13-10-2025 விசுவாவசு வருடம் புரட்டாசி 27 திங்கட்கிழமை, தேய்பிறை சப்தமி திதி மாலை 6:18 மணி வரை. அதன்பின் அஷ்டமி திதி. திருவாதிரை நட்சத்திரம் மாலை 6:39 மணி வரை. அதன்பின் புனர்பூசம் நட்சத்திரம். சித்த அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 6லிருந்து 7:30 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை. குளிகை மதியம் 1:30 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் விருச்சிகம். பொது திருவாதிரை விரதம். சூரிய உதயம் காலை 6:05 மணி. அஸ்தமனம் மாலை 5:53 மணி. சந்திர உதயம் இன்று உதயம் இல்லை. அஸ்தமனம் மதியம் 12:09 மணி. மேஷராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். எடுக்கும் வேலைகளில் லாபம் உண்டாகும். வெளியூர் பயணம் நன்மையில் முடியும். எதிர்பார்த்த தகவல் வரும். கனவு நனவாகும் நாள். பண வரவினால் சங்கடம் தீரும். நினைத்த வேலை நடக்கும். குடும்பத்தினர் விருப்பத்தை நிறைவேற்றுவீர். வியாபாரத்தில் சில மாற்றம் செய்வீர். எதிர்பார்த்த வருமானம் வரும். பணிபுரியும் இடத்தில் திறமை வெளிப்படும். ரிஷபராசி அன்பர்களே, வரவால் வளம் காணும் நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளை சரி செய்வீர். உழைப்பு அதிகரிக்கும். அதற்கேற்ற லாபம் கிடைக்கும். நினைப்பது நிறைவேறும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பிரச்சனை சரியாகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். எதிர்பார்த்த பணம் வரும். பொருளாதார நெருக்கடி விலகும். வாக்குறுதியை யாருக்கும் வழங்க வேண்டாம். மிதுனராசி அன்பர்களே, குழப்பத்திற்கு இடம் கொடுக்க வேண்டாம். நேற்று வரை இருந்த நெருக்கடி நீங்கும். விருப்பம் நிறைவேறும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். உங்கள் செயல்களில் சில தடை தோன்றும். முயற்சி இழுபறியாகும். மனம் குழப்பமடையும். நிதானமாக செயல்படுவது நல்லது. நேற்றைய பிரச்சனையில் முடிவு ஏற்படும். குடும்பத்தில் இருந்த சங்கடம் தீரும். திட்டமிட்ட வேலைகளை நடத்தி முடிப்பீர். கடகராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். எதிர்பாராத செலவு தோன்றும். அலைச்சல் உண்டாகும். நினைத்ததை சாதிப்பீர். பணிபுரியும் இடத்தில் எதிர்ப்பு அதிகரிக்கும். ஆடம்பர செலவுகளில் பணம் கரையும். குடும்பத்தில் நெருக்கடி உண்டாகும். திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. வியாபாரத்தில் வரும் லாபத்தை விட செலவு கூடும். தக்க சமயத்தில் நண்பர்கள் உதவி புரிவர்.
சிம்மராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட்டு வெற்றி அடையும் நாள். எதிர்பார்த்த பணம் வரும். உங்கள் முயற்சி சாதகமாகும். குடும்ப நெருக்கடி நீங்கும். உங்கள் வேலை நடக்கும். விருந்தினர்கள் வீடு தேடி வருவர். நட்புகளால் லாபம் உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். தடைப்பட்ட வேலைகளை எடுத்து முடிப்பீர். முதலீட்டில் எதிர்பார்த்த லாபம் காண்பீர். பெரியோர் ஆதரவால் எண்ணம் நிறைவேறும். கன்னிராசி அன்பர்களே, வியாபாரம் குறித்த சிந்தனை மேலோங்கும் நாள். வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். ஒரு சிலர் வெளியூர் பயணம் மேற்கொள்வீர். தொழில் விருத்தியாகும். வரவால் நெருக்கடி நீங்கும். தடை விலகும். எடுக்கும் முயற்சியில் முன்னேற்றம் காண்பீர். பணிபுரியும் இடத்தில் திறமை வெளிப்படும். உழைப்பாளர்களுக்கு எதிர்பார்த்த வருவாய் வரும். தாராளமாக செலவு செய்வீர். துளாராசி அன்பர்களே, நன்மையான நாள். செயல்களில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பணிபுரியும் இடத்தில் மதிப்பு உயரும். நிதானமாக செயல்பட்டு வேலைகளை முடிப்பீர். தந்தை வழி உறவுகள் ஆதரவால் இழுபறியாக இருந்த முயற்சி வெற்றியாகும். பெரியோர் ஆதரவு கிடைக்கும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். எதிரிகள் விலகிச் செல்வர். விருச்சிக ராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். செயல்களில் தடையும் தாமதமும் ஏற்படும். மனம் குழப்பமடையும். சந்திராஷ்டமம் என்பதால் நெருக்கடி அதிகரிக்கும். பிரச்சனை தேடி வரும். உறவுகளுடன் மோதல் உண்டாகும். யோசித்து செயல்படுவது நல்லது. மனதில் வேறு சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். வேலையில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. புதிய முயற்சி இன்று வேண்டாம். தனுசு ராசி அன்பர்களே, நண்பர்கள் உதவியால் நன்மை உண்டாகும் நாள். கவனமாக செயல்படுவதால் நீங்கள் எதிர்பார்த்த வரவு வரும். இழுபறியான வேலை முடியும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். நினைத்ததை நடத்தி முடிப்பீர். வெளியூர் பயணத்தால் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். மகர ராசி அன்பர்களே, நெருக்கடி நீங்கும் நாள். அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். மறைமுக தொல்லை நீங்கும். செல்வாக்கு உயரும். தீராமல் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். எதிரிகள் விலகிச் செல்வர். வருவாய் உயரும். உடல்நிலை சீராகும். செல்வாக்கு உயரும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகளை பேசி தீர்ப்பீர்கள். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். கும்பராசி அன்பர்களே, வரவால் வளம் காணும் நாள். செயல்களில் இருந்த தடை விலகும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். திட்டமிட்டு செயல்படுவதால் வேலை நடக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் நீங்கும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்கள் வேலை இன்று வேகமாக நடக்கும். செய்து வரும் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது.
மீனராசி அன்பர்களே, உழைப்பால் உயர்வு காணும் நாள். நீங்கள் மேற்கொள்ளும் வேலையில் லாபம் உண்டாகும். பண நெருக்கடி விலகும். செல்வாக்கு உயரும். வேலை பளு அதிகரிக்கும். தேவையற்ற குழப்பமும் பதட்டமும் உண்டாகும். நிதானமாக செயல்படுவது நல்லது. நீங்கள் மேற்கொள்ளும் வேலையில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வெளியூர் பயணம் லாபம் தரும்.